காந்தி மார்க்கெட் ஒரு பார்வை. காந்தி மார்க்கெட் நகரத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஒரு பழமையான மற்றும் பிரபலமான சந்தையாகும். இங்கு பல்வேறு வகையான பொருட்கள் கிடைக்கும். புதிய காய்கறிகள், பழங்கள், மசாலா பொருட்கள், துணிமணிகள், ஆபரணங்கள் மற்றும் பல. இந்த சந்தையின் சிறப்பம்சம் என்னவென்றால் இங்கு உள்ளூர் கைவினைப் பொருட்களை வாங்கலாம். காந்தி மார்க்கெட்டில் நடக்கும் பேரம் பேசும் கலாச்சாரம் மிகவும் சுவாரஸ்யமானது. இங்கு வரும் வாடிக்கையாளர்கள் வியாபாரிகளுடன் பேரம் பேசி தங்களுக்கு பிடித்த பொருட்களை மிகவும் குறைந்த விலையில் வாங்க முயற்சிப்பார்கள். இந்த சந்தையின் இன்னொரு சிறப்பம்சம் என்னவென்றால் இங்கு பலவிதமான உணவகங்கள் உள்ளன. இங்கு வரும் வாடிக்கையாளர்கள் பொருட்களை வாங்கிய பிறகு இந்த உணவகங்களில் அமர்ந்து சுவையான உணவுகளை அனுபவிக்கலாம். காந்தி மார்க்கெட் வெறும் ஒரு சந்தை மட்டுமல்ல, இது நகரத்தின் கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் பிரதிபலிக்கும் ஒரு இடம். இந்த சந்தைக்கு வருபவர்கள் நகரத்தின் வாழ்க்கை முறையை நேரடியாக அனுபவிக்கும் வாய்ப்பை பெறுவார்கள். காந்தி மார்க்கெட்டில் கிடைக்கும் அனைத்தும். காந்தி மார்க்கெட் என்பது வெறும் சந்தை மட்டுமல்ல, ஒரு கால கேப்சூல் போன்றது. இங்கு நவீன காலத்தின் தேவைகளும் பழங்காலத்தின் நினைவுகளை தூண்டும் பொருட்களும் ஒரே இடத்தில் கிடைக்கின்றன. காய்கறிகள் மற்றும் பழங்கள். தமிழகத்தின் அனைத்து மூலையிலிருந்தும் வரும் காய்கறிகள். கேரட், வெங்காயம், தக்காளி, பீன்ஸ், முட்டைக்கோஸ், பூசணிக்காய் என எண்ணற்ற வகைகள். பழங்கள். வாழைப்பழம், மாங்காய், சப்பாத்தி, ஆப்பிள், கொய்யா, நெல்லிக்காய் என பருவகால பழங்கள் எப்போதும் கிடைக்கும். பழைய வகை காய்கறிகள். கீரைகள், முருங்கை, புடலங்காய் போன்ற பாரம்பரிய காய்கறிகளையும் காணலாம். பிற உணவுப் பொருட்கள். மசாலா பொருட்கள். மிளகாய், மஞ்சள், கடுகு, சீரகம் என அனைத்து வகையான மசாலா பொருட்களும் கிடைக்கும். தானியங்கள். அரிசி, கோதுமை, பருப்பு வகைகள், கேழ்வரகு என அனைத்து வகையான தானியங்களும் கிடைக்கும். உலர்ந்த பழங்கள். முந்திரி, பாதாம், பிஸ்தா என பல்வேறு வகையான உலர்ந்த பழங்கள் கிடைக்கும். பானங்கள். காஃபி, தேநீர், இஞ்சி தேநீர் போன்ற பானங்கள் தயாரிக்க தேவையான பொருட்கள். பழமையான பொருட்கள். கத்தி துடைப்பம்.
மரத்தால் செய்யப்பட்ட பாரம்பரிய கத்தி துடைப்பங்கள். பழங்காலத்து இரும்பு பொருட்கள். பழங்காலத்து விளக்குகள், பூட்டுகள், கத்திகள் போன்ற இரும்பு பொருட்கள். வீட்டுக்கு உபயோகப்படும் இரும்பு பொருட்கள். இரும்பு பாத்திரங்கள், கடாய்கள், சட்டி, முகம் பார்க்கும் கண்ணாடி போன்ற பொருட்கள். கைவினைப் பொருட்கள். மர வேலைப்பாடுகள், கைத்தறி துணிமணிகள், கைவினை பொம்மைகள் என பல்வேறு வகையான கைவினைப் பொருட்கள். ஏன் காந்தி மார்க்கெட்? பழமையான பாரம்பரியம். காந்தி மார்க்கெட்டின் வரலாறு மிகவும் நீண்டது. இது நகரின் கலாச்சாரத்தின் ஒரு அங்கமாகும். அனைத்து வகையான பொருட்களும் ஒரே இடத்தில். இங்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் வாங்கலாம். பேரம் பேசும் கலாச்சாரம். இங்கு வியாபாரிகளுடன் பேரம் பேசி பொருட்களை வாங்கலாம். உணவு. சந்தையை சுற்றி பல வகையான உணவகங்கள் உள்ளன. காந்தி மார்க்கெட் என்பது வெறும் சந்தை மட்டுமல்ல, அது ஒரு அனுபவம். குறிப்பு. காந்தி மார்க்கெட் விவசாயிகளின் சொர்க்கம். காந்தி மார்க்கெட் என்பது விவசாயிகளுக்கு ஒரு சொர்க்கம் போன்ற இடம். இங்கு விவசாயம் செய்ய தேவையான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் வாங்கிச் செல்லலாம். விதை விற்பனை. பல்வேறு வகையான பயிர்களுக்கான விதைகள் இங்கு கிடைக்கின்றன. காய்கறி, பழம், தானியம் என அனைத்து வகையான பயிர்களுக்கான விதைகளையும் இங்கு காணலாம். உரங்கள். உயிர் உரங்கள், கனிம உரங்கள், இயற்கை உரங்கள் என பல்வேறு வகையான உரங்கள் இங்கு கிடைக்கின்றன. பூச்சி மருந்துகள். பயிர்களை பாதிக்கும் பூச்சிகளை கட்டுப்படுத்த பயன்படும் பல்வேறு வகையான பூச்சி மருந்துகள் இங்கு கிடைக்கின்றன. விவசாய கருவிகள். உழவு இயந்திரங்கள், நீர்ப்பாசனம் செய்யும் கருவிகள், விதைப்பு செய்யும் கருவிகள் என பல்வேறு வகையான விவசாய கருவிகள் இங்கு கிடைக்கின்றன. விவசாய பாகங்கள். விவசாய இயந்திரங்களுக்கான பாகங்கள் இங்கு கிடைக்கின்றன. விவசாய பைகள். விளைபொருட்களை எடுத்துச் செல்ல பயன்படும் பல்வேறு வகையான விவசாய பைகள் இங்கு கிடைக்கின்றன. விவசாய ஆலோசனை. விவசாயம் குறித்த ஆலோசனைகளை பெற இங்கு வல்லுநர்கள் உள்ளன. ஏன் காந்தி மார்க்கெட்? ஒரே இடத்தில் அனைத்து பொருட்களும். விவசாயிகள் தேவைப்படும் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் வாங்கிச் செல்லலாம். தரமான பொருட்கள். நல்ல தரமான பொருட்கள் இங்கு கிடைக்கின்றன. பேரம் பேசும் வாய்ப்பு. வியாபாரிகளுடன் பேரம் பேசி பொருட்களை வாங்கலாம். விவசாயிகள் சங்கம். விவசாயிகளுக்கான சங்கம் இங்கு செயல்படுகிறது. காந்தி மார்க்கெட் என்பது விவசாயிகளுக்கான ஒரு முழுமையான தீர்வு. இங்கு விவசாயிகள் தங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கிச் சென்று தங்கள் விவசாயத்தை மேம்படுத்திக் கொள்ளலாம். காந்தி மார்க்கெட் மதிப்புமிக்க உணவுப் பொருட்களின் சொர்க்கம். நம் வீட்டின் அருகில் உள்ள சிறிய கடைகளில் கிடைக்கும் பொருட்களை விட காந்தி மார்க்கெட்டில் உணவுப் பொருட்கள், காய்கறிகள், அரிசி, பருப்பு வகைகள் மிகவும் மலிவான விலையில் கிடைக்கும். இதற்கு பல காரணங்கள் உள்ளன. நேரடி விற்பனை. காந்தி மார்க்கெட்டில் பெரும்பாலான விவசாயிகள் தாங்களே தயாரித்த பொருட்களை நேரடியாக விற்பனை செய்கின்றன. இதனால் இடைத்தரகர்கள் இல்லாததால் விலை குறைவாக இருக்கும். பொருட்களின் தரம். இங்கு கிடைக்கும் காய்கறிகள் மற்றும் பழங்கள் மிகவும் புதிதாக இருக்கும். ஏனெனில் இவை நேரடியாக விவசாயிகளிடமிருந்து வருகின்றன. பல்வேறு வகைகள். காந்தி மார்க்கெட்டில் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு வகை காய்கறிகள், பழங்கள், அரிசி, பருப்பு வகைகள் என பல்வேறு வகைகள் கிடைக்கும். பேரம் பேசும் வாய்ப்பு. இங்கு வியாபாரிகளுடன் பேரம் பேசி பொருட்களை மிகவும் குறைந்த விலையில் வாங்கலாம். பொதுவான கொள்முதல். பெரிய அளவில் பொருட்களை வாங்குவதால் விலை குறைவாக இருக்கும். காந்தி மார்க்கெட்டில் கிடைக்கும் சில பொருட்கள்.
காய்கறிகள்: கேரட், வெங்காயம், தக்காளி, பீன்ஸ், முட்டைக்கோஸ், பூசணிக்காய் என பல்வேறு வகைகள். பழங்கள்: வாழைப்பழம், மாங்காய், சப்பாத்தி, ஆப்பிள், கொய்யா, நெல்லிக்காய் என பருவகால பழங்கள். தானியங்கள்: அரிசி, கோதுமை, பருப்பு வகைகள், கேழ்வரகு என அனைத்து வகையான தானியங்கள். மசாலா பொருட்கள்: மிளகாய், மஞ்சள், கடுகு, சீரகம் என அனைத்து வகையான மசாலா பொருட்கள். முடிவுரை: காந்தி மார்க்கெட்டில் உணவுப் பொருட்களை வாங்குவதால் நம்மால் பணத்தை மிச்சப்படுத்தவும் ஆரோக்கியமான உணவை சாப்பிடவும் முடியும். மேலும் இது நம்முடைய உள்ளூர் விவசாயிகளை ஆதரிப்பதற்கும் ஒரு வழி. குறிப்பு: காந்தி மார்க்கெட்டில் கிடைக்கும் பொருட்களின் விலை பருவகால மாற்றங்கள் மற்றும் சந்தை நிலவரத்தை பொறுத்து மாறுபடும். அன்பான நண்பர்களே, விலாக்ஸை பார்த்து மகிழ்ந்திருப்பீர்கள் என நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பட்டனை அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். மேலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள். இதன் மூலம் எங்கள் புதிய வீடியோக்களின் அறிவிப்பை உடனடியாக பெறலாம். உங்களுக்காக இன்னும் பல சுவாரஸ்யமான வீடியோக்கள் விரைவில் வரும். உங்கள் தொடர் ஆதரவுக்கு நன்றி. சுருக்கமாக, ADN Vlogs பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். புதிய வீடியோக்களுக்காக காத்திருங்கள். நன்றி. இந்த பதிவுகள் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நம்புகிறேன். வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் தயங்காமல் கேளுங்கள்.